கடகராசி நேயர்களுக்கு புதன் பகவான் ஆட்சி நிலையில் மூன்று கிரக இணைவு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரக இணைவு உங்களுக்கு அமைய போகுதுங்க. இதனால் உங்களுடைய ராசிக்கு எந்த அளவுக்கு சாதக யோக பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முத முதலா பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இதுவரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. கடகராசி நேயர்கள் அப்படின்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க கடகராசி. எப்பவுமே அறிவு சார்ந்த விஷயத்தில் நீங்க கரெக்டா இருப்பீங்க. அடுத்தவங்களை கஷ்டம் படுத்த மாட்டீங்க. ஒருத்தர் கஷ்டப்படுத்தினாலும் கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து விலகி தான் போவீங்களே தவிர அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. குறிப்பா சொல்ல போனா குடும்பத்து மேல ரொம்ப அக்கறையா இருப்பீங்க. எல்லாரும் வந்து மதிக்கிற அளவுக்கு நாம மட்டும் இல்லை, நம்ம பெற்றவங்களும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, அதே நேரத்துல நம்மளுடைய குடும்பமும் சரி, ஒரு நல்ல கௌரவத்தோட வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறது மட்டும் இல்லை, அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு ராசியில் பிறந்தவங்க தான் கடகராசி நேயர்கள். ஆனா இந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கடந்த காலத்துல கண்டகச்சனி நடந்தது, இப்ப பார்த்தா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. என்னவோ நாம எடுக்கிற முயற்சிகள்லாம் கரெக்டா தான் இருக்குது. ஆனா கடைசியில பார்த்தோம்னா நமக்கு பாதகமான நிலையை தான் நடந்துட்டு இருக்குது. சிலருக்கு பார்த்தோம்னா நான் இது வரைக்கும் எல்லாமே சம்பாரிச்சுங்க, வெளிநாடு வரைக்கும் போயிட்டு வந்தேங்க, நல்ல ஒரு நிலையில் இருந்தேங்க. ஆனா இருந்தது எல்லாமே இந்த ரெண்டு மூன்றரை வருஷ காலகட்டமா இழப்புகள் நோக்கி போயிட்டு இருக்குது. கஷ்டங்களை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். இந்த கஷ்டங்கள் எப்ப தீரும்னு தெரிய மாட்டேங்குது. எதிர்பார்க்கிறோம், ஆனா எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நல்லது நடக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்திலும் கடகராசினியர்கள் இருக்கத்தான் செய்றீங்க. ஆனா இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மூன்று கிரக இணைவு அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்திலேயே ஆட்சி அப்படின்னா உங்களுக்கு மூணாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் அதாவது அமர போகும்போது இது விபரீத ராஜயோகம் கூட சொல்லலாங்க. அதே சமயத்துல சூரிய பகவான் இரண்டாவது தனஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் அயல்நாடு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்டது, சில பிரச்சனைகள் தடைகள் இருந்தது. வெளியூர் போகணும்னு ஆசைப்பட்டவங்க கண்டிப்பா வெளியூர்ல போய் தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும், ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதே சமயத்துல கடந்த காலங்கள் உங்களுக்கு சில விஷயங்கள் பார்த்துட்டோம்னா தொழில் வேலை வாய்ப்புகள் இந்த சம்பந்தப்பட்ட விதத்துல கொஞ்சம் இன்னல்கள் சந்திச்சது உண்டுங்க. நாம ஒரு கடினமான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. ஆனா அந்த கடினமான முயற்சிகள் பலன் கிடைச்சதா அப்படின்னா கண்டிப்பா உங்க கூட இருந்தவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், ஆனா உங்களுக்கு நல்லது நடந்திருக்காது. உழைப்பு போட்டது நீங்களா இருப்பீங்க, ஆனா சம்பாதிச்சது அடுத்தவங்களா இருப்பீங்க.
மற்றவங்களா இருப்பாங்க. அதே சமயம் நீங்க எவ்வளவுதான் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் கண்டிப்பா அது நினைச்சு பார்க்கிற அளவுக்கும் இல்லை, அதே நேரத்துல உங்களை பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கும் யாரும் இல்லை. ஆனா உங்களை கஷ்டப்படுத்தி தான் பார்த்திருப்பாங்களே தவிர உங்களை ஒரு மன சந்தோஷமா பரவாயில்லன்னு வாழ்த்துக்கூடிய விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு அமைஞ்சது இல்லை. ஆனா இந்த அளவுக்கு இருந்தாலும் எதை பத்தியுமே கேர் எடுக்காம நடக்கிறது நடக்கட்டும், இன்னைக்கு இப்படி இருக்குது, நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சில முயற்சிகள் நீங்க எடுத்தாலும் அந்த முயற்சிகள் கால தாமதங்கள் ஆகுது. அந்த கால தாமதம் தான் கண்டிப்பா முடிய கால தாமதம் முடிஞ்சு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையான ஒரு கிரக அமைப்புகள் தான் இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியினால் ஆட்சி நிலையில் அமர போகக்கூடிய இந்த சூரியன் சுக்கிரன் இந்த புதனோட இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மன திருப்தியாக்கும். குறிப்பா சொல்ல போனா சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயே சில மனச்சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். மன ஒற்றுமை இல்லாத அளவுக்கு ஆரம்ப காலத்துல நல்லா இருந்தோம், மனம் மகிழ்ச்சியோட வாழ்ந்தோம், சந்தோஷமான வாழ்ந்து வாழ்க்கை வாழ்ந்திருந்தோம். நம்மளை பார்த்து மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு குடும்பத்துக்குள்ள சின்ன பிரச்சனை பெருசாகுது, அதனால நிம்மதி கெடுது. இன்னைக்கு ஆண் மேல பெண்ணுக்கு நம்பிக்கை இல்லை, பெண் மேல ஆணுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லை என்னங்க, தப்பா தவற சொல்லல, என்னன்னா ஒரு குடும்ப ஒற்றுமை இல்லாத நிலை போயிட்டு இருக்குது. இந்த நிலையில் வந்து ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா பொருளாதார தடுமாற்றமும் ஒண்ணு, அடுத்தவங்களை யாரு நம்புறோமோ அவங்களால ஏற்படக்கூடிய காலகட்டம் ஒரு கெட்ட எண்ணங்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் தன் குடும்பத்துல ஒரு மன நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிட்டு இருக்குதுங்க. இது உற்றார் உறவினர்கள் மட்டும் கிடையாதுங்க, யார் மெயினா வந்து நம்ம வந்து இவங்க நல்லவங்க நம்பணுமோ அவங்களாலேயே சில பாதகங்கள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா இந்த குழப்பங்கள்னால ஒரு அமைதி கெடுறது இல்லை, அதாவது வேலையிலேயே நான் கவனம் செலுத்த முடியல, வேலையிலேயே வந்து நமக்கு அங்கேயும் பார்த்த சில பிரச்சனைகள் வருது, இந்த பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருக்கிறங்க, இது வரைக்கும் தீரல அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பா இந்த கிரக அமைப்புகளால் பெயர்ச்சியால் உங்களுக்கு ஒரு நிம்மதி அடைய போகக்கூடிய ஒரு காலமா இருக்கும். கணவன் மனைவி சிக்கல் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க ஒரு மன ஒற்றுமைகள் அமையும். சிலருக்கு பார்த்தோம்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கச்சேரி வரைக்கும் சில பிரச்சனைகள் போயிருக்கும், சில இடத்தினால பிரச்சனைகள் போயிருக்கும். அந்த மாதிரி சிக்கல்கள் கண்டிப்பா தீரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைய போகுதுங்க. அதே சமயத்துல யாருக்கு முன்னால வாழ் நல்லபடியா வாழ்ந்து காட்டணும் அப்படின்ட்டு முயற்சிகள் எடுத்து நம்ம அந்த முயற்சிகள் வந்து அதாவது தடுமாற்றத்தை கொடுத்ததோ, ஆனா அவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பான ஒரு யோகமான ஒரு நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமா இருப்பதனால கண்டிப்பா கடினமான முயற்சிகள் எடுங்க. அது வேலை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கண்டிப்பா வேலையில பார்ட்னர்னால பிரச்சனை, அதாவது அடுத்தவங்களால வந்து அவங்க பேச்சு நம்பி ஒரு வேலையில இறங்கி நட்டம் அடைஞ்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இன்னைக்கு பணம் போட்ட முதல் எடுக்க முடியல, இனிமேல் அந்த தொழில் சரிப்படுமா, இல்ல மாத்தி செய்யலாமா, இல்ல புதிய இடம் மாற்றம் பண்ணி செய்யலாமா, இல்ல அதுலயே கொஞ்சம் முதலீடு போட்டு செய்யலாமா, என்ன செய்யலாம்னு தெரியலங்க, குழப்பமா இருக்குதுங்க, இந்த நேரம் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பா இந்த நேரத்துல பண்ணலாம். பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரும் அதாவது எதிர்பார்ப்புக்கு உண்டான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பார்த்தோன்னா அரசாங்க வேலையில வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஆனா மன உளைச்சல் அதிகமா இருக்கும். அந்த இடத்துல வேலை செய்ய நம்ம சாதாரணமா கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு மன நிம்மதி இருக்குது. நம்ம பெரிய இடத்துல வேலை செஞ்சாலும் நிம்மதி இல்லை. அதாவது டார்ச்சர் மேல் அதிகாரிகளால நமக்கு நம்மள புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நாம கரெக்டா தான் வேலை செய்யறோம், பொறுப்பா தான் வேலை செய்யறோம், ஆனா மன அழுத்தம் கொடுக்குறாங்க. ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்த்தா கிடைக்க மாட்டேங்குது. நேத்து வந்தவங்களுக்கு தப்பா வேலை செய்யறவங்களுக்கு சரியா வேலை செய்யாதவங்களுக்கு கூட ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, ஒரு புகழ் கிடைக்குது, தனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற ஒரு நிலை. சிலருக்கு பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த மன அழுத்தத்திலிருந்து ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கிறது, ஒரு வேலை மேல் அதிகாரிகள்னால ஒரு நற்பெயர்கள் வர்றது, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமைகிறதுனா அமைய போகக்கூடிய ஒரு நிலை இருப்பதனால கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான ஒரு காலமா இருக்கிறதுனால எதையும் குழப்பிக்காம எடுக்கக்கூடிய முயற்சிகள் மட்டும் தெளிவா சிந்திச்சு எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி மட்டும் கிடையாதுங்க, ஒரு சந்தோஷம் பிறக்கக்கூடிய ஒரு காலமா அமையும். சிலருக்கு பார்த்தோம்னா நல்லா படிச்சு முடிச்சுட்டுங்க ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு அமையுமா, அதுவும் தடங்களாயிட்டே இருக்குது, ஒரு முறைக்கு ரெண்டு முறை தடை ஆகி போச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா முயற்சிகள் எடுப்பீங்க. தூர பிரயாணத்தினால் மேன்மை அடைப்பீங்க. கடல் கடந்து போய் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு, ஒரு வேலைக்கு போறவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சிலருக்கு கடகராசினருக்கு மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், அதாவது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சார்ந்தது, அதே மாதிரி ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட வேலையில் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா கடந்த காலத்துல சில இன்னல்கள் வந்திருக்கும். ஆனா அது எல்லாமே தாண்டி ஒரு புதிய எதிர்பார்ப்பு அமையக்கூடிய ஒரு காலமா அமையும். அதே மாதிரி கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு கல்வினால ஒரு பலம் ஏற்படும், ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கக்கூடியது. இல்ல ஒரு டென்த்துக்கு போறங்க, நல்ல படிப்புனா மார்க் வருமா அப்படின்னா கண்டிப்பா நல்ல மார்க் வரும். அதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படிப்பு படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமா அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண முடியல, வீடு கட்டினேன் பாதியில நின்னு போச்சு, இடம் வாங்கினேன் கண்டிப்பா கிரையம் பண்ண முடியல, இடம் வாங்கினதுல இருந்து கடன் பிரச்சனைகள் அதிகமாயிருச்சு, ரொம்பவுமே கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கிறேங்க, ஏதாவது வித்தாவது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாமான்னு நினைக்கிறேன், ஆனா பண்ணவே முடிய மாட்டேங்குதுங்க. அதாவது பக்கத்தில் இருக்கிற இடம் நல்ல ரேட்டு போகுது, ஆனா நம்ம இடம் வர்றாங்க பாக்குறாங்க போயிடுறாங்க, முடிய மாட்டேங்குதுங்க, ரொம்ப நெருக்கடிகள் இருக்குதுங்க. இந்த நெருக்கடியில் இருந்து ஏதாவது வந்து சமாளிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையுமா அப்படின்னு பார்த்து எதிர்பார்க்கிறேன், எதுவுமே அமைய மாட்டேங்குதுங்க. யாரை நம்பினாலும் கை விரிக்கிறாங்க, நல்லவங்க மாதிரியே இருக்கிறாங்க, நம்மளதான் யூஸ் பண்றாங்களே தவிர நமக்கு ஒரு உதவிங்கிறது நடக்க மாட்டேங்குதுங்க. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாமே கடகராசினியர்கள் கடந்த காலத்துல கண்டிப்பா சந்திச்சீங்க. ஆனா அந்த நிலையில் இருந்து உங்களுக்கு தடப்பட்ட விஷயங்கள், ஒரு வீடு சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி பூர்வீக சொத்துனால சில பிரச்சனைகள் இருக்குது, தீர்மானம் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த தருணமான காலகட்டத்துல முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா அது தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளா அமையுங்க. இது வந்து ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே இந்த புதன் ஆட்சி நிலையில் சூரியன் சுக்கிரன் இணைவு சம்பந்தப்பட்ட இந்த கிரக அமைப்புகளால் உங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த குறைந்த நாட்களாக இருந்தாலும் இந்த நாளில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதிர்காலத்துக்கு தேவையான சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா அமையுங்கிறதுனால முயற்சிகள் பண்ணுங்க. கண்டிப்பா அதாவது வெற்றி அப்படிங்கிற ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையுங்க. இருந்தாலும் இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன், உங்களுடைய ராசி மையமாக வச்சு சொல்லக்கூடிய பலன்கள். இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்ன, என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து கொஞ்சம் வந்து மாறுதல்கள் இருக்கிற. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.